Purananuru padal. ஊரது நிலைமையும் இதுவே. பாடியவர் பெயர் தெரிந்திலது. திணை: காஞ்சி துறை: பெயர் தெரிந்திலது. தோற்றக் கிடையாத போயின செய்யுள் இது. மதிலும் ஞாயில் இன்றே கிடங்கும். நீர் இன்மையின் கன்று மேய்ந்து உகளும். ஊரது நிலைமையும் இதுவே. கோட்டைச் சுவரோ அதில் இருந்த பதுங்கித் தாக்கும் ஞாயில்களோ இப்போது இல்லாமல் போயின. கோட்டையைச் சுற்றியிருந்த கிடங்குகளோ நீரே இல்லாமல் போனதால் வறண்டு புல் முளைத்துக் கிடக்க அதனை கன்றுகள் மேய்ந்துவிட்டுத் துள்ளி விளையாடும் இடங்களாக மாறிவிட்டன. இவை அனைத்தும் அவளால் வந்த வினை. கோட்டைச் சுவர்கள், பதுங்கிடங்கள் அழிந்தன, கிடங்குகள் வறண்டன. கன்றுகள் மேயும் இடமாக கோட்டை மாறியது. இவையனைத்தும் அவளால் விளைந்த மாற்றம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.